வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னம்மா சுடரி உன்னோட முழு பேரையும் கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ யார், என்ன, உன் வரலாறு என்ன எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சந்திரகாந்தா மேடம் உன்னை அடித்து தரதான்னு இழுத்துன்னு போனதுலேருந்து முதல் கொண்டு எல்லா எவிடன்ஸும் எங்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த நான் கதிரேசங்கிட்ட சொன்னால் உன்னோட நிலைமை என்ன ஆகும், அடுத்த செகண்டே பொண்ணா பாரு யார் இவா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களே கூட்டின்னு போய் ஒப்படைச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் அந்த டாக்டர் இருக்காரு, டாக்டர் அவன் உன்னை வச்சு தான் பல சம்பவங்களை செஞ்சு அது மூலமாக லாபம் பார்த்துன்னு இருக்கான்ற விஷயம் தெரிய வரும். நீ இப்போ அவங்ககிட்ட போயிட்டு வேலை செய்யாததுனால அவன் உன் மேலே கடுப்பில் உன்னை எங்கே பார்த்தாலும் போட்டு தள்ளணுன்ற வெறியோட சுற்றின்னு இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். முதல் கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும். இப்போதைக்கு நான் பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். உன்னை பற்றி நான் ரகசியத்தை உடைச்சா மட்டும் போதும், உன் வாழ்க்கை அப்படியே சும்மா சுக்கு நூறா சுக்கு நூறா உடஞ்சி சின்ன மென்னமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே நம்ம ரேணுகா காலில் விழுந்து கதறாங்க ஒரு பக்கம். ஐயோ மல்லியை நான் மன்னிச்சிரு, உன்னை பற்றி நான் சாதாரணமாக நினச்சிட்டேன், நீ எவ்வளோ பெரிய ஆளுன்றது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிருன்னு சொல்லி தள்ளுறதுக்கு போகிறாங்க. கரெக்டாக நம்ம விஜய் வந்து மல்லியை பிடிச்சிறாங்க. என்னம்மா சுடரி கரெக்டான டைமில் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆறியா, நீ இந்த மாதிரி எதான கொண சட்டை வேலை செய்வ, ஏன்னா நீ பல கை பார்த்தவ, எந்த மாதிரி எப்போ எந்த தில்லாலங்கடி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு உனக்கு நல்லா தெரியும். அதனால் நீ எந்த இடத்துல எப்படி மாறுவோன்னு சொல்லிட்டு நல்லா எங்களுக்கு புரியும். அதனால தான் மல்லியை பேச விட்டு நான் வேடிக்கை பார்த்தேன்னா தான் இப்போ பார்க்குறேன் களத்தில் இறங்கி எப்படி ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே சும்மா விட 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 சட சட சடன்னு வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்த அடுத்த செகண்டே கத்தம் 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 உன்னோட நிலமை, அதுக்கப்புறம் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, இனிமேல் உன் பருப்பெல்லாம் அங்கே வேகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது நமக்கு வந்த சோதனை சோதனை சோதனைன்னு எல்லாத்தாலையும் போய் நம்ம உளுந்து உளுந்து பெறன்னு இருக்கும். இப்போ என்னடானா நம்மளை கவலை மேலே கவலை வந்துக்கிட்டே இருக்கே, இப்படியே போனால் நம்ம வாழ்க்கை என்ன ஆகுறது, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு சோதனையில் வேதனையில் கூடி குறுகி போய் உக்காந்து இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம ஆர்வத்தோடையும் இதோட ஈர் ஈர்ப்போடையும் நம்ம இறங்கி வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு பக்கம் வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லையா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் கேள்விக்குறி ஆகிட்டு லாஸ்ட்டில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நாம் திரு திருன்னு முழிக்க வேண்டிய நிலமையில தள்ளப்படுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீ நல்லவளாக இருந்துரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் நீ இரு வேணான்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, ஏன்னா உன்னால் காரியம் ஆக வேண்டியது இருக்குது. ஆனால் நீ இந்த வீட்டை விட்டு எங்களை எதனா துரத்தணும், மல்லி எதனா எங்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னா அடுத்த செகண்டே உன்னோட ஆட்டம் எல்லாமே இங்கே கேன்சல் ஆயிரும். அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தேன்னா உனக்கு நல்லது. அப்படி இல்லையா அடுத்த செகண்டே உன் லைஃபே அப்படியே சும்மா டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை சொன்னதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்படியே சும்மா குழப்பத்தில் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா பண்ணுறது எதிராக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் நிறைய விஷயங்களெல்லாம் கொண்டு வந்துன்னு இருக்காங்க. அதெல்லாம் எப்படி முடிக்க போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவ வந்து ஏம்மா ரேணுகா எங்கம்மா போயிட்டா ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு இருக்காங்க. நம்ம ரேணுகா வந்துன்னு ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஒன்றும் தெரியாது புள்ள மாதிரி அப்பா மாதிரி அப்படியே மென்டல் மாதிரியே நடிச்சுன்னு போகிறாங்க. இதை பார்த்தது நம்ம விஜய்க்கு மறுபக்கம் மல்லிக்கும் சிரிப்பே வந்துடுது.
எந்த அளவுக்கு நடிப்ப நடி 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 நடி, உன்னோட நடிப்பு பருப்பை வேக வைக்கிறது தான் எங்களோட வேலை. நீ என்னைக்கு பைத்தியம் தெளிகிற அன்னைக்கு உன் வாழ்க்கையோட கதை முடிஞ்சிடும். அதனால் பைத்தியமாகவே இருந்துரு லாஸ்ட் வரையும், எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டை விட்டு போனால் உடனே கதிரேசனை எல்லாம் ஆரம்பித்தோம், எங்களை எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கதிரேசன் மண்டைக்க நம்ம சொன்னாலும் புரியாது, சொல்லலனாலும் அவனுக்கு தெரியாது. தேவையில்லாமல் நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க தாங்க உண்மையான ரேணுகாவே. இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். என்னடா இது புது மாற்றி மாற்றி சொல்கிறான், சுடரி தான். ஆனால் அவங்களுக்கு அடிபட்டு மனநிலை இது ஆயிடுச்சுல. அப்போ அந்த டாக்டர் தான் காப்பாற்றி அவன் வந்து அவளை வ சின்ன வயசுலேருந்து வளர்த்த மாதிரி அவகிட்ட ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி சொல்லி ஒருத்தருக்கு அவங்க சுயநினைவே ஃபுல்லாக இல்லாத போது அந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு அடிக்ஷன் வந்துடும். அது மூலிமா அவங்க அந்த மாதிரியே மாறுவாங்க. இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. ஏன்னா ரேணுகாவுக்கு இருந்த மச்சம் இவங்களுக்கும் மச்சம் இருக்குது. இதை பார்த்ததும் நம்ம விஜய் ஷாக் ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் டோட்டலாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் எல்லாமே தெரிய வருது. ஓஹோ, எல்லாத்துக்கும் காரணம் அந்த டாக்டர் தானா, கம்நாட்டி அவனை சும்மா விடக்கூடாது, என் ரேணுகா என்னை விட்டு போகவும் கூடாது, இந்த வீட்டிலே தான் இருக்கணும். அதே சமயத்தில் மல்லியை என்னை விட்டு போகக்கூடாது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு இவ ரேணுகான்ற விஷயம் இல்லாமல் சுடரின்ற விஷயத்தில் இங்கே இருக்கணும். இதுக்கு மேலே எதனா பிரச்சனை வந்தாலும் நான் தான் பார்த்தாகணும். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் நான் முற்றிலும் நான் தான் காரணம். என் வாழ்க்கையில் ரெண்டு பேரை இழுத்துன்னு வந்துட்டேங்க. அந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்படாமல் எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்காதுங்க. வாழ்க்கையில் கஷ்டன்றது எந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வேணும் வேணுன்ற அளவுக்கு நமக்கு கிடைக்காது. வேணாம் வேணான்ற போது தான் நம்மளுக்கு அப்படியே சும்மா அள்ளி அள்ளி கொடுப்பாங்க கடவுள். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் வாழ்க்கை போயின்னு இருக்குங்க. அதனால் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம வேணுன்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வேணான்னு கடவுள் அள்ளி கொடுப்பாரு. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.